Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Satyajit Samal என்ற முப்பத்தி நான்கு வயது இளைஞர் மேட்ரிமோனியல் இணையதளத்தில் கல்யாணத்துக்கு பதிவு செய்துவிட்டு காத்திருந்துள்ளார். மறுபுறத்தில் இதே போல பெண்ணொருவர் திருமணத்துக்காக அதே மேட்ரிமோனியல் இணையதளத்தில் பதிவு செய்துள்ளார். இவர்கள் இருவரும் புரொஃபைலை பார்த்து பிடித்து போக பேசத் தொடங்கியுள்ளனர். இருவருக்கும் மனமும் ஒத்துப்போக அந்த பெண் சத்யஜித்தை நேரில் சந்திக்க அழைத்துள்ளார். இதையடுத்து சத்யஜித்தும் பல்வேறு கனவுகளுடன் அந்த பெண்ணை சென்று சந்தித்துள்ளார். அப்போது சத்யஜித் பேசத் தொடங்கிய சில மணி துளிகளிலேயே அங்கு மறைந்திருந்த சிலர் அவரை நெருங்கி வந்து லாவகமாக பிடித்துள்ளனர். தன்னை எதற்காக இவர்கள் பிடிக்கிறார்கள் என்பதை உணர முடியாமல் தவித்த சத்யஜித்துக்கு தாமதமாகவே தெரிய வந்துள்ளது தன்னை பிடித்தது காவல் அதிகாரிகள் என்று. அதைவிட அடுத்த அதிர்ச்சி, இவ்வளவு நாளாக தான் மேட்ரிமோனியல் மூலமாக பழகி சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் நபரே பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்பது அவருக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் சத்யஜித்தின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்துள்ளது. யார் அந்த பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர்? ஏன் அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார்? பொறி வைத்து பிடித்த பின்னணி என்ன? தோலுரிக்கப்பட்ட இளைஞரின் முகத்திரை. இந்தியா முழுவதும் சமீபமாக திருமண மோசடிகள் அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. மேட்ரிமோனியல் இணையதளத்தில் கிடைக்கும் தகவல்களை பயன்படுத்தி மோசடி பேர்வழிகள் இக்காரியத்தில் ஈடுபடுகின்றனர். பெண்களை பற்றி பல்வேறு தனிப்பட்ட தகவல்களும் இதில் கொட்டி கிடப்பதால் மோசடி பேர்வழிகளுக்கு இது வசதியாய் போய்விடுகிறது. இதை பயன்படுத்தி கொண்டுதான் சத்யஜித் சமால் பல்வேறு மோசடி காரியங்களை அரங்கேற்றி வந்துள்ளார். ஒடிசாவில் திருமணம் செய்து மோசடி செய்துவிட்டதாக சமீப காலமாக போலீசாருக்கு தொடர்ச்சியாக புகார்கள் குவிந்துள்ளது. இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் ஒரே நபர் பல பெண்களை திருமணம் செய்து மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து குற்றவாளியை பிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்தனர். ஆனால் அந்த நபர் துபாயில் இருப்பதாக தகவல் கிடைத்ததால் பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் நூதன திட்டம் ஒன்றை அரங்கேற்றியுள்ளார். அதன்படி அவருடன் மேட்ரிமோனியல் மூலமாகவே பேசி அவரை பொறி வைத்து பிடித்துள்ளார் அந்த துணிச்சல் காக்கி. கைது செய்யப்பட்ட சத்யஜித்திடம் விசாரித்ததில் அவர் ஒடிசா மாநிலம் ஜாஜ்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. நாடு முழுவதும் இதுவரை நாற்பத்தி ஒன்பது பெண்களிடம் திருமண ஆசை காட்டி மோசடி செய்திருப்பது தெரிய வந்தது.
இதில் ஐந்து பெண்களை அவர் திருமணம் செய்துள்ளதும் அம்பலமானது. இந்த பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டரை ஐம்பதாவது டார்கெட்டாக வைத்திருக்கும் போதுதான் அவர் சிக்கியுள்ளார். பேன் இண்டியா மோசடி மன்னன் என சொல்லப்படும் அளவுக்கு பல மாநிலங்களைச் சேர்ந்த பெண்களை இவர் ஏமாற்றியுள்ளார். உத்தரப்பிரதேசம், ஒடிசா, டெல்லி, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் மோசடி செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் சத்யஜித் மேட்ரிமோனியல் இணையதளத்தில் விவாகரத்தான மற்றும் விதவை பெண்களை குறிவைத்து மோசடி செய்துள்ளதும் அம்பலமாகியுள்ளது. தனது வலையில் விழும் பெண்களுக்கு முதலில் விலையுயர்ந்த பொருள்களை அன்பளிப்பாக கொடுத்து அசர வைப்பவர் நாளடைவில் அவர்களது அன்பை பெறுவார். அதன் பிறகு அவர்களை பொருளாதார ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் சுரண்டியுள்ளார். ஒவ்வொரு முறையும் பெண்களை ஏமாற்றிய பிறகு துபாய் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்கள் பணத்தை திருப்பி கேட்டாலோ அல்லது திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினாலோ துப்பாக்கியை காட்டி மிரட்டியுள்ளார் என பல்வேறு அதிர்ச்சிகர தகவல்கள் இவரை பற்றி வெளியாகியுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சத்யஜித் சமாலிடம் இருந்து ரொக்கப்பணம் ரூபாய் இரண்டு லட்சத்தி பத்தாயிரமும் கார், இருசக்கர வாகனம் மற்றும் துப்பாக்கி உள்ளிட்டவையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை ஏமாற்றி திருமணம் செய்ததாக தாராபுரம் சத்யா என்பவர் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்ட நிலையில் பேன் இந்தியா மோசடி மன்னனான சத்யஜித் சமால் ஒடிசாவில் கைது செய்யப்பட்டுள்ள விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.